140 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் 100 கோடி பேர் விருப்பம் போல் செலவிடும் அளவுக்கு பணம் இல்லாதவர்களாக இருக்கின்றனர் என அறிக்கை ஒன்று கூறுகிறது. ஸ்டார்ட் அப்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் நுகர்வோரை ஒரு மதிப்புமிக்க சந்தையாகவே பார்க்கின்றன. ஆனால் உண்மையில் 13 முதல் 14 கோடி மக்கள் மட்டுமே சந்தையில் பங்கேற்கின்றனர் என ப்ளூம் வெஞ்சர்ஸ் என்னும் முதலீட்டு நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கை கூறுகிறது. இவர்களை தவிர 30 கோடி பேர் வளர்ந்து வரும் நுகர்வோராக இருக்கின்றனர். இருப்பினும் அவர்கள் தயக்கத்துடனே செலவுகளை செய்கின்றனர். டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் செலவிடுவதை எளிதாக்கியுள்ள நிலையில் இப்போதுதான் இவர்கள் செலவிட தொடங்கியுள்ளனர். சரி, இந்தியாவில் இருக்கும் மக்கள் ஏன் விருப்பம் போல் செலவிடும் அளவுக்கு பணம் இல்லாதவர்களாக உள்ளனர்? இந்த ஆய்வறிக்கை கூறும் காரணங்கள் என்ன? விரிவாக பார்க்கலாம். ஆசியாவின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடான இந்தியாவில் நுகர்வோர்கள் பெரிய அளவில் விரிவடையவில்லை என அந்த அறிக்கை கூறுகிறது. இதன் பொருள் செல்வந்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை. மாறாக ஏற்கனவே பணக்காரர்களாக இருப்பவர்களே மேலும் பணம் படைத்தவர்களாகி வருகின்றனர். இந்த காரணி நாட்டின் நுகர்வோர் சந்தையை தனித்துவமான வழிகளில் வடிவமைக்கிறது. அதாவது சாதாரண மக்கள் பயன்படுத்தும் பொருட்களுக்கு மாற்றாக இரு மடங்கு விலை கொண்ட பொருட்களை சந்தையில் அறிமுகப்படுத்தி வளர்ச்சியை அதிகரிக்க சில நிறுவனங்கள் முயற்சிக்கின்றன. இந்த செயல்முறை பிரிமியமைசேஷன் என அழைக்கப்படுகிறது. அதிக விலை உள்ள ஆடம்பர வீடுகள், பிரீமியம் போன்களின் விற்பனை ஏற்றம் கண்டுள்ள நிலையில் இதற்கு நேர்மாறாக குறைந்த விலை உள்ள பொருட்களின் விற்பனை மந்தமாகியுள்ளது. எளிதில் வாங்கக்கூடிய குறைந்த விலை உள்ள வீடுகளின் விற்பனை 5 ஆண்டுகளுக்கு முன்பு மொத்த சந்தையில் 40% இருந்த நிலையில் இது தற்போது வெறும் 18% குறைந்துள்ளது. இது ஆடம்பர வீடுகள் சந்தையை கைப்பற்றி வருவதை காட்டுகிறது. அதிக விலையில் டிக்கெட் விற்கப்படும் நிகழ்ச்சிகளுக்கான சந்தையான எக்ஸ்பீரியன்ஸ் எக்கானமி, அதாவது அனுபவ பொருளாதாரமும் ஏற்றத்தை சந்தித்து வருகிறது. சமீபத்தில் நடந்த சர்வதேச கலைஞர்களுக்கான கோல்டு பிளே மற்றும் எட் ஷீரன் ஆகியோரின் இசை நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டுகளும் அதிவேகத்தில் விற்று தீர்ந்தன. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்ட நிறுவனங்கள் வளர்ச்சி அடைகின்றன என இந்த ஆய்வறிக்கையின் ஆசிரியர்களில் ஒருவரான சஜித் பாய் பிபிசியிடம் கூறினார். பெரும்பான்மையான மக்களை குறிவைப்பவர்கள் அல்லது பிரீமியம் நுகர்வோருக்கு கவனம் செலுத்தாதவர்கள் சந்தையில் தங்கள் இடத்தை இழக்கின்றனர் என்கிறார் அவர். கோவிட் பெருந்தொற்று காலத்திற்கு பிந்தைய மீட்சியில் இந்தியாவின் வளர்ச்சி ஆங்கில எழுத்தான கே வடிவில் இருக்கிறது. அதாவது பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாகின்றனர், ஏழைகள் வாங்கும் சக்தியை இழக்கின்றனர் என்ற கருத்தை இந்த ஆய்வின் முடிவுகள் மேலும் வலுவூட்டுகின்றன. உண்மையில் இந்த நீண்ட கால மாற்றமானது பெருந்தொற்று காலத்திற்கு முன்பே தொடங்கிவிட்டது.
சமமற்ற வளர்ச்சி இந்தியாவில் தற்போது மேலும் அதிகரித்து வருகிறது. தேசிய வருவாயில் 57.7% வருமானத்தை முதல் 10 இந்தியர்கள் ஈட்டி வருகின்றனர். இது 1990இல் 34% இருந்தது. இந்த கட்டமைப்பின் அடிப்பகுதியில் இருக்கும் சரி பாதி பேரின் வருவாய் தேசிய வருவாயில் 22.2% 15% குறைந்துள்ளது. நுகர்வு திறனில் ஏற்பட்டுள்ள சரிவு வாங்கும் திறனில் ஏற்பட்ட பின்னடைவை மட்டும் சார்ந்தது இல்லை. மாறாக நிதி சேமிப்பில் ஏற்பட்ட திடீர் வீழ்ச்சியும் மக்களிடையே அதிகரித்து வரும் கடன் சுமையும் இதற்கு காரணமாகியுள்ளது. கோவிட் பெருந்தொற்றுக்கு பின்பு பாதுகாப்பற்ற கடன் வழங்கும் செயல்முறைகள் மீது ரிசர்வ் வங்கி கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்தது. வளர்ந்து வரும் நுகர்வோர் மேற்கொள்ளும் நுகர்வு செலவினங்கள் இத்தகைய கடன் வாங்குவதால் நிகழ்கின்றன. இதற்கான வழியை அடைப்பது நுகர்வில் கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிறார் சஜித் பாய். வேளாண் மகசூலின் புதிய சாதனை மற்றும் சமீபத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள 1 லட்சம் கோடி ரூபாய் வரி சலுகை ஆகிய இரண்டும் குறைந்த கால அடிப்படையில் செலவுகளை ஊக்கப்படுத்த உதவக்கூடியவையாக உள்ளன. இது வியப்பூட்டுவதாக இருக்காது என்றாலும் நுகர்வு அடிப்படையில் இயங்கி வரும் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தியை ஓர் 0.5% அதிகரிக்க பயன்படும் என்கிறார் சஜித். ஆனால் நீண்டகால அடிப்படையிலான சவால்கள் அப்படியே தொடர்கின்றன. மார்சிலஸ் இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜர்ஸ் தரவுகளின்படி இந்தியாவின் நுகர்வோர் தேவைக்கான பிரதான உந்து சக்தியாக விளங்கும் நடுத்தர வர்க்கத்தினர் நசுக்கப்பட்டு வருகின்றனர். இவர்களின் வருவாய் பெரும்பாலும் மாறுதலின்றி தொடர்கிறது. இந்தியாவில் வரி செலுத்தும் மக்கள் தொகையில் 50% பேரின் வருமானம் கடந்த 10 ஆண்டுகளில் முழுமையாக தேக்கமடைந்துள்ளது. இது பணவீக்கத்துடன் ஒப்பிடும்போது வருமானம் பாதியாக குறைந்துள்ளதை காட்டுகிறது என கடந்த ஜனவரியில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கை கூறுகிறது. இந்த நிதி நெருக்கடி நடுத்தர வர்க்கத்தினரின் சேமிப்பை நலிவடைய செய்துள்ளது. இந்திய குடும்பங்களின் நிகர சேமிப்பு கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத வீழ்ச்சியை சந்தித்திருப்பதாக இந்திய ரிசர்வ் வங்கி பல முறை சுட்டிக்காட்டியுள்ளது. இது நடுத்தர வர்க்கத்தினர் தொடர்புடைய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான செலவுகள் மோசமான நிலையை வரும் ஆண்டுகளில் சந்திக்க வாய்ப்புள்ளதாக காட்டுகிறது எனவும் அந்த அறிக்கை கூறுகிறது. கிளரிக்கல் பணிகளான கால் சென்டர் போன்ற செயலாக்க வேலைகள் மற்றும் வழக்கமான பணிகளை AI என்கிற செயற்கை நுண்ணறிவு எளிதாக்குவதால் நகர்ப்புற ஒயிட் காலர் வேலைகள் கிடைப்பது கடினமாகி வருகின்றன. இந்தியாவில் உற்பத்தி பிரிவுகளில் பணியமர்த்தப்படும் கண்காணிப்பாளர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது எனவும் அந்த அறிக்கை கூறுகிறது. இதே பிரச்சனைகளை அரசின் சமீபத்திய பொருளாதார ஆய்வறிக்கையும் சுட்டிக்காட்டுகிறது. இந்த தொழில்நுட்ப முன்னேற்றங்களின் விளைவாக தொழிலாளர்கள் இடம்பெயர்வது இந்தியா போன்ற சேவை சார்ந்த பொருளாதாரத்திற்கு கவலை அளிக்கக்கூடியதாக உள்ளது. தகவல் தொழில்நுட்பத் துறையில் கணிசமான பணியாளர்கள் குறைந்த அளவு திறன் கூட்டப்பட்ட பணிகளில் ஈடுபடுவதால் இது பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய துறையாக உள்ளது. இந்தியா நுகர்வு அடிப்படையிலான பொருளாதாரத்தை பின்பற்றுகிறது. எனவே நுகர்வில் ஏற்படக்கூடிய சரிவு இந்த துறையின் பணியாளர்கள் இடம்பெயர்வதற்கு காரணமாகிறது. கணிப்புகளில் கூறப்படும் மோசமான சூழல் உண்மையாகும் பட்சத்தில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பாதையையே திசை திருப்பும் ஆற்றலை இது கொண்டிருக்கலாம் எனவும் இந்த ஆய்வறிக்கை கூறுகிறது.